வணக்கம் நண்பர்களே. இன்றுமா இன்று மாலை நம்ம என்ன பார்க்க போகிறோம் இன்றைக்கி? பட்டும் திருந்தாத பாஜக. என்ன பட்டும் திருந்தலை பாஜக? இந்த கடந்த பத்து ஆண்டுகளில் இவர்கள் அடித்த கொட்டத்தில் மக்கள் பெருவாரியாக இவர்கள் மீது வெறுப்படைந்து இவர்கள் இவர்களுக்கு மொத்தம் இரநூத்தி நாற்பது சீட்டோட ஒளி ஒழிச்சு கட்டி இதுக்கும் மேலே அவர்கள் பல்வேறு பரப்புரையெல்லாம் செஞ்சு அப்போவும் ஜெயிக்க முடியாத அளவுக்கு கொண்டு வந்து நிற்பாட்டினா கூட இன்னும் திருந்தாமல் மறுபடியும் மறுபடியும் கடந்த பத்து ஆண்டுகளில் என்ன செஞ்சாங்களோ அதே வேலையை தான் மறுபடியும் செய்கிறாங்க. அது என்ன செய்தி அப்படின்றத தான் பார்ப்போம்.
அப்புறம் நண்பர்களே, புத்தகம் வாங்குவதற்கான வழக்கமான ஒரு கோரிக்கை. நம்ம இந்த வினோத வாய்ஸ் சேனல் வந்து மானிட்டைஸ் ஆகிடுச்சு, எல்லாம் உங்கள் அன்பின் ஆதரவும் காரணமாக. அதனால் இப்போ இதில் விளம்பரங்கள் வருது. ஆனாலும் இந்த விளம்பரங்களின் மூலம் வரக்கூடிய வருமானம் வந்து நம்ம கேஆர்வி சேனலில் வர வந்த அளவுக்குலாம் ஒன்றும் வராது. அது அதோட கம்பேர் பண்ணால் ஒன்றில் பத்து பங்கு வந்தாலே ஜாஸ்தின்னு வச்சிங்களேன். உங்கள் ஆதரவு தொடர்ந்து எங்களுக்கு வேண்டும். புத்தகங்கள் வாங்கினீங்கன்னா அதை கொண்டு இந்த சேனலை நடத்துவதற்கு இன்னும் கொஞ்சம் சிறப்பாக நடத்தலாம். செய்திகளையும் இன்னும் அழகாக சேகரித்து கொடுக்கலாம். ஸோ இல்லை சார் பணம் கிணம்லாம் கேட்காதீங்க சார், நம்ம பணம்லாம் கேட்குறது கிடையாது. நம்ம கேட்குறது என்ன கேட்போம், புத்தகங்கள் வாங்கி அதன் மூலமாக வரும் வருவாயை வைத்து நடத்துகிறோம்னு தான் சொல்கிறோம். இல்லை சார் புக்கெல்லாம் வாங்குறதுக்கெல்லாம் இப்போதைக்கு முடியாது சார், படிக்கிறதுக்கே எனக்கு நேரம் இல்லை சார் அப்படி இப்படின்னு நிறைய பேர் சொல்லலாம். வெளிநாடு வாழ் மக்கள் வந்து நீங்கள் புத்தகங்கள் வாங்கணும்னா முடிஞ்ச நேரம் வாங்கினாலும் வாங்குங்க, இல்லை வேண்டாம் அப்படின்னா அமேசான்லேருந்து கிண்டில் வெர்ஷனே நீங்கள் எடுத்து படிச்சுக்கலாம். பாபர் நாமா வர உள்ள எல்லா புத்தகங்களும் அமேசான் கிண்டிலில் கூட இருக்குது. இது எல்லாம் எதுவுமே முடியாதுன்னா கூட இந்த வீடியோக்களை ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணாலே அதுவும் ஒரு வகையால் ஆதரவு தான். லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, எல்லாமே ஆதரவு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் எங்கள் சேனலுக்கு தொடர்ந்து உங்கள் ஆதரவை கொடுத்து கொண்டே இருங்கள்.
எழுத்தாளர் arundhathi rai இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள முந்தா நாள் கைது பண்ணிட்டாங்க. எதுக்கு? ரெண்டாயிரத்தி பத்தில் அவங்க ஒரு பேச்சு, ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறாங்க. அந்த கட்டுரையில் வந்து காஷ்மீர் இப்போதும் இந்தியாவின் பகுதி இல்லை, அது எப்போதும் இந்தியாவின் பகுதியாக இருந்ததில்லை அப்படின்னு எழுதிட்டாங்க அப்படின்னு சொல்லி sedition கேஸ் ம் sedition கேஸ் போடலான்னு தான் முதல்ல ட்ரை பண்ணாங்க. அப்புறம் பார்த்தா sedition கேஸே போடக்கூடாது யார் மேலேயும். அந்த sedition கேஸுன்றது வந்து பிரிட்டிஷ் காலத்தில் உள்ள ஒரு சட்டம். அந்த சட்டத்தை எல்லாம் வந்து இப்போ பயன்படுத்துறது இர்ரெலவெண்ட்டு. அன்னைக்கு வந்து தேச விடுதலைக்காக போராடினாங்கன்றப்போ அதை வந்து தேச துரோக குற்றம்னு சொன்னாங்க. இப்போ வந்து மக்கள் போராடினாங்கன்னா அது வந்து தங்களை பாதுகாத்து கொள்ள, தங்கள் உரிமைகளை கேட்பதற்கு, தங்கள் மனதில் இருக்கக்கூடிய கருத்துக்களை சொல்வதற்கு உரிமை வேணும். அப்படி ஒருத்தர் கருத்து சொன்னாலே அவரை தூக்கி உள்ளத்துக்கு போடுறது அப்படிங்கிறது வந்து தப்பு, அதனால் இந்த கே sedition அப்படின்ற ஆக்டே இருக்கக்கூடாது அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டில் ஏற்கனவே ஒரு கேஸ் நடக்குது. அந்த கேஸ் நடக்கிறதுனால அந்த சட்ட சட்டப்பிரிவில் போட முடியாதுன்னு சொல்லிட்டு ஊப்பா UAPA அப்படின்னு ஒரு சட்டத்தின் கீழே இவங்களை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது அன்லாஃபுல் ஆக்ட் ப்ரிவென்ஷன் அப்படின்ற மாதிரி சட்டத்துக்கு புறம்பான வேலைகளை செய்கிறார் அப்படின்ற ஒரு பிரிவின் கீழே இவரை கைது பண்ணிட்டாங்க. இவங்க எவ்வளோ பட்டாலும் திருந்த மாட்டாங்க அப்படின்றதுக்கு அடையாளம் தான் வந்து ஏற்கனவே இருந்த மந்திரிகளில் ஒருத்தரை கூட மாற்றாமல் கரெக்டாக அதே மாதிரி போட்டு வச்சுருக்கிறாங்க. அந்த அதிகாரத்தை எப்படி இருந்தாலும் நாங்கள் துஷ்பிரயோகம் செய்தே தீர்வோம் அப்படின்றதோட அடையாளம் தான் இந்த செய்தி. இதே போலவே பார்த்தீங்கன்னா இந்த த இந்தியாவில் பார்த்திங்கன்னா முக்கியமான பெண்கள்னு எடுத்திங்கன்னா தீபா மேத்தான்னு ஒருத்தங்க, திரைப்பட இயக்குனர் ப்ளஸ் வந்து சமூக செயற்பாட்டாளர். அப்புறம் மேதா பட்கர்னு ஒருத்தங்க, நர்மதா அணை திட்டத்துக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டத்தெல்லாம் செஞ்சவங்க. arundhathi rai தனக்கு கொடுக்கப்பட்ட தேசிய விருதை வேண்டான்னு சொல்லி திருப்பி கொடுத்துட்டாங்க. இப்படி மக்கள்லாம் கொல்லப்படுகிறார்கள், இப்படி மக்கள் சாவதை வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்கும் இந்த அரசாங்கம் தரக்கூடிய இந்த தேசிய விருது எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி திருப்பி கொடுத்துட்டாங்க. இப்படி இவர்கள்லாம் முக்கியமான நபர்கள். சரி, இந்த கேஸை முதல்ல மறுபடியும் இந்த கேஸை வந்து ஏற்கனவே ஃபைல் பண்ணியிருக்காங்க, அது அப்படியே கடந்திருக்கு. அதை வந்து மறுபடியும் தூசி தட்டி எடுத்து அரெஸ்ட் பண்ண சொன்னது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெல்லியோட லெஃப்டினன்ட் கவர்னர் சக்சேனா. சரி, அவருக்கு இந்த அதிகாரம் இருக்கா அப்படின்னு கேட்டால் இருக்குன்னே வச்சுப்போம். ஆனால் அவர் எவ்வளோ நல்லவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குஜராத் கலவரம் நடந்தது இல்லை, அந்த குஜராத் கலவரத்தில் இவர் பேரும் இருக்குது, இவர் மேலேயும் கேஸ் இருக்குது. இவர் கவர்னர் ஆனதுக்கப்புறம் போய் அங்கே இருக்கிற கோர்ட்டில் போய் இது மாதிரி நான் கவர்னர் ஆகிட்டேன், அதனால் எனக்கு வந்து இம்யூனிட்டி வேணும், இம்யூனிட்டினா எனக்கு வந்து தடுப்பு கொடுக்கணும், என்னை வந்து கேஸ்லலாம் சேர்க்கக்கூடாது கவர்னர்ன்றதுனால அப்படின்னு சொல்லி போய் கேட்குறாரு. அப்போ அங்கே இருந்த கோர்ட் என்ன சொல்லிட்டாங்கன்னா, நீ கவர்னர்லாம் இல்லை, வெறும் லெஃப்டினன்ட் கவர்னர் தான், உனக்கு இதுக்கெல்லாம் இம்யூனிட்டிலாம் தர முடியாது போ அப்படின்ட்டாங்க. அப்புறம் வழக்கம் போல் என்ன செய்வாங்க, உயர்நீதிமன்றம் போவாங்க. உயர்நீதிமன்றம் போனால் உயர்நீதிமன்றத்தில் ஆட்டோமேட்டிக்காக இந்த இதெல்லாம் த ச சரி செய்யப்பட்டு விடும்ல, சரி பண்ணி அவருக்கு இம்யூனிட்டி கொடுத்துட்டாங்க. இந்த கேஸு என்ன கேஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மேதா பட்கர் சொன்னோமே, அவங்க வந்து இந்த நர்மதா திட்டத்துக்கும் இந்த குஜராத் கலவரத்தை பற்றியெல்லாம் எதிர்த்து பேசுகிறாங்கன்னு சொல்லி ஆட்களை கூட்டி கொண்டு சென்று நேராக போய் அடிச்சிருக்காங்க. யாரை? ஒரு பெண்மணி, கொஞ்சம் வயதானவங்க வேற, அவங்கள போய் அடிச்சிருக்காங்க. அதுதான் கேஸு. ஸோ இப்படி ஒரு கேஸ் இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து அருந்ததி ராயை தூக்கி உள்ளே வைக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் இது எவ்வளோ பெரிய ஒரு அராஜகமான செயல்.
எவ்வளோ ஒரு மோசமான செயல்னு யோசிச்சு பாருங்க. அதான் பட்டும் திருந்த மாட்டாங்க இவனுங்க அப்படிங்கிறதுக்கு இதுதான் வந்து நேரடி சாட்சி. ஏற்கனவே இல்லாத கூத்து அடித்தாங்க பத்து வருஷமாக, யாரையும் பேச விடலை. அம்பேத்கரோட பேத்தியை திருமணம் செய்தார் அப்படின்னு சொல்லி அந்த ஆனந்தன் ஒருத்தரை தூக்கி உள்ளே வச்சுட்டாங்க. இன்னொருத்தர் ஸ்டேன் சுவாமின்னு ஒருத்தர், அவரை ஜெயிலே கொண்டுட்டாங்க. கொண்டுட்டாங்கன்னா அவர் செத்துட்டார். ஏன் செத்தாருன்னா அவருக்கு வாயில் கொஞ்சம் ப்ராப்ளம், அவருக்கு சாப்பிட முடியாது, சாலிடாக லிக்விட் சாப்பாடு தான், அதையும் வாயால் உறிஞ்சு குடிக்க முடியாது, ஒரு ஸ்ட்ரா கொடுங்கன்னு கேட்டிருக்காரு. அந்த ஸ்ட்ரா தரமாட்டேன்னு சொல்லி அராஜகம் பண்ணி அவர் ஜெயிலே செத்துட்டார். இப்போ அரவிந்த் கெ கெஜ்ரிவால்லேருந்து என்ன சொல்லிட்டு இருக்காரு, எனக்கு சுகர் இருக்குது, இன்சுலின் டேப்லெட்லாம் தரமாட்டுறாங்க நேரத்துக்கு அப்படின்றாரு. இந்த சுகர் இருக்கவங்களுக்கு தான் தெரியும், அதுலேயும் இன்சுலின் போடுறவங்களுக்கு தெரியும். அந்த நேரத்தில் அந்த இன்சுலின்லாம் வரலன்னா என்ன மாதிரி உடல் பாடாப்படும், மயக்கம் வந்து சில பேர் செத்து கூட போயிடுவாங்க. அதெல்லாம் இவ்வளோ பிரச்சனை இருக்கும்போது இத்தனை அட்டகாசம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. சொன்னால் யாரும் கேட்குறதும் இல்லை, இவர்கள் இதை பற்றி யாரும் பேசுகிறதும் இல்லை அப்படிங்கிறது ரொம்ப ஒரு வருத்தத்தக்க செயல். அருந்ததி ராய் உலகம் முழுவதும் பெயர் பெற்ற ஒரு எழுத்தாளர், இந்தியாவில் மட்டும் பெயர் பெற்றவர்லாம் கிடையாது, உலகம் முழுவதும் பெயர் பெற்றவர். நான் பள்ளி கல்லூரி படிக்கக்கூடிய காலத்திலேயே ரொம்ப ஃபேமஸான ஒரு ரைட்டர் அவங்க. நான் கல்லூரி காலத்திலேயே வந்து அருந்ததி ராய் அப்படின்னா அவங்க ஒரு மிகப்பெரிய ரைட்டர், ரொம்ப ஃபேமஸானவங்க, ரொம்ப போல்டாக எழுதக்கூடியவங்க, சமூக சிந்தனையோடு பேசக்கூடியவங்க அப்படின்றதெல்லாம் அப்போவே நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். இப்போ எனக்கே ஐம்பத்தஞ்சு வயசு ஆகுதுன்னா அப்போ அவங்களுக்கு வயசு என்ன இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. நான் சொல்கிற பாயிண்ட் புரியுதா? அருந்ததி ராய்ன்றது ஒரு வயதானவங்க தான். எனக்கே ஐம்பத்தஞ்சு வயசுனா அவங்களுக்கு எப்படியும் அறுபதுக்கு மேலே இருக்கும். இவ்வளோ வயசானவங்கள ஒரு ஒரு பொது வழியில் நன்றாக தெரிந்த ஒருவரை கைதெல்லாம் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. இப்போது ஜெயலலிதா அம்மையார் கேஸ் நடந்தது, பதினெட்டு வருஷம் நடத்தினாங்க. நடுவில் திமுக ஆட்சி இரண்டு முறை இருந்தால் கூட ஒரு வாட்டி கூட அவங்கள கைதெல்லாம் பண்ணலை. ஏன்னா அவங்கெல்லாம் எங்கே ஓடி போயிட போகிறாங்க, கோர்ட்டுன்னு ஒன்று இருக்குது, தீர்ப்புன்னு ஒன்று வரப்போகுது, வந்ததுக்கப்புறம் பார்த்துக்கலாம். தீர்ப்பு வர வர வெயிட் பண்ண கூட பொறுமை இல்லாமல் அரவிந்த் கெஜ்ரிவாலாக இருக்கட்டும், இப்போ அரு அருந்ததி ராயாக இருக்கட்டும், எல்லாரையும் பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி உள்ளே போடுறது. ரெண்டு சிஎம், ஒரு டெபுட்டி சிஎம் அப்படின்னு எல்லா இடத்துலையும் பல மந்திரிகள் எல்லாரையும். அதாவது இவங்களோட டாக்டிக்ஸ் வந்து ரொம்ப சிம்பிள். என்னென்னா, அரசியல்வாதியாக இருந்தால் பிஎம்எல்ஏ, மணி லாண்ட்ரிங் ஆக்டு, இல்லைன்னா எழுத்தாளர் சமூக செயல்பாட்டாளர் அப்படின்னு இருந்தால் UAPA தூக்கி போட்டு உள்ளே வச்சிடுறது. இதுக்கு தான் பேர் என்ன சொல்கிறது, கான்ஸ்டியூன்ஸை காப்பாற்றணும், கான்ஸ்டியூன்சியை காப்பாற்றணும்னு நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தது. அந்த நம்ம கான்ஸ்டியூஷனை காப்பாற்றுறதுக்கு வேறு வழியே கிடையாது, பி bjp வரக்கூடாதுன்னு நம்ம திரும்ப திரும்ப சொன்னது இதுதான். இவர்கள் வந்த பிறகு மைனாரிட்டி ஆனதுக்கப்புறம் திருந்திட்டாங்களான்னு பார்த்தா திருந்துற மாதிரி தெரியல. இந்த விஷயங்களை பூரா நாம தான், மக்கள் தான் பொது வெளியில் தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கணும். பேச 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 இப்போது நம்ம இஸ்ரேலை பற்றி பேசும்போது எல்லாரும் கேட்டாங்க, பேசி என்ன ஆகிட போகுதுன்னு. எப்படியோ ஒரு அழுத்தம் வந்துக்கிட்டே இருக்குல்ல. அப்போ இதை நாம் தொடர்ந்து பேசிக்கிட்டே இருந்தோம்னா இந்த செய்திகளெல்லாம் பார்த்துட்டு இவருக்கு ஆதரவு கொடுப்பதற்கு இப்போது தயாராக இருக்கக்கூடிய நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடுவும் மக்களின் விருப்பத்துக்கு எதிராக நம்ம செயல்படுறோமோ அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்து அந்த ஆதரவை வாபஸ் வாங்கி அப்படியாவது இந்த ஆட்சியை கலக்கி சொல்லலாம். ஸோ நாம் விரும்பி உங்களிடம் கேட்டுக்கொள்வது, இந்த செய்திகளை தொடர்ந்து சொல்லுங்கள். இவங்க மைனாரிட்டி ஆனாலும் திருந்துறதா இல்லை. ம் மெஜாரிட்டி ஆட்சியாக இருக்கும்போது எப்படி ஆட்டம் போட்டாங்களோ அதே போலத்தான் இப்போதும் நடந்து கொள்கிறார்கள். இன்னும் இதுவரை ஒரு சட்டமும் இயற்றப்படவில்லை. இருபத்தி நாலாம் தேதி தான் பாராளுமன்றம் கூட போகுது. ம் அதுக்கப்புறம் இருபத்தி ஏழுலேருந்து ஜூன் ஒன்றோ ரெண்டாம் தேதி வரை, ஜூலை ஒன்றோ ரெண்டாம் தேதி வரை அந்த பாராளுமன்ற கூட்டத்தொடர் இருக்குன்னு நினைக்கிறேன். இன்னும் பாராளுமன்ற கூட்டத்தொடரே ஆரம்பிக்கலை. அதுக்குள்ளேயே என்னெல்லாம் அட்டகாசம் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். ம் இதே மாதிரி தான் தீபா மேத்தா ம் ஃபயர் வாட்டர் அப்படின்னு சொல்லி ரெண்டு படம் எடுத்தாங்க. ஃபயர் படம் வெளிவந்தது, வாட்டர் படம் வெளிவரவே இல்லை. ஏன் விதவைகள் வந்து கொண்டு போய் கங்கையில் விட்டுறாங்க அப்படின்னு சொல்லி அவர்களின் வாழ்க்கையை பற்றி படம் எடுத்திருந்தார். வட இந்தியாவில் இப்படி ஒரு குடும்பம் ஒன்று இருக்குங்க, தெரியாமல் உங்களுக்கெல்லாம் தெரியுமான்னு தெரியாது. அதாவது சின்ன வயசுலேயே கல்யாணத்தை பண்ணி வச்சிடுறது. கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டா, சின்ன வயசுனா நான் சொல்கிறது என்னது, பன்னெண்டு பதிமூணு வயசுலேயே கல்யாணத்தை பண்ணி வச்சிடுறது. பதினாறு பதினேழு வயசு இருக்கும்போதே அந்த புருஷங்காரன் எதுலையா செத்துட்டான்னு வச்சுக்கோங்க, இந்த பிள்ளைய வீட்டில் வச்சிருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, வா நம்ம எல்லாம் காசிக்கு போய் சாமி கும்பிட்டு வரலாம் அப்படின்னு கூப்பிட்டு போவாங்க. போய் காசியில் சாமி கும்பிட்டுட்டு இந்த இடத்துல உட்காந்துருமா அப்படின்னு சொல்லி உட்கார வச்சுட்டு குடும்பத்தில் இருக்க எல்லாரும் ஓடி போயிடுவாங்கங்க. கையில் பத்து பைசா காசு இருக்காது, அந்த பிள்ளைக்கு எதுவுமே தெரியாது, அதை அப்படியே விட்டுட்டு போயிடுவாங்க. அது அந்த ஊர்லேயே க வேறு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பிச்சை எடுத்துக்கிட்டு அப்படி இப்படி சுற்றிட்டு கடைசியில் ப்ராஸ்டியூஷனில் போய் மாட்டி சிக்கிடும். இப்படி பல பெண்கள் அங்கே இருக்காங்க. அந்த பெண்களோட கதையை தான் வாட்டர்னு எடுத்திருந்தாங்க. அந்த படத்துக்கு தடை விதிச்சிட்டாங்க. தடை விதிச்சது மட்டும் இல்லாமல் அவங்க மேலே கேஸை போட்டு என்னெல்லாமோ பண்ணி, ஆக இந்த பாஜக அரசாங்கம் மைனாரிட்டியாக இருந்தாலும் சரி மெஜாரிட்டியாக இருந்தாலும் சரி அந்த தன்னுடைய சர்வாதிகார கோர முகத்தை மாற்றப்போவதே இல்லை எந்த காலத்திலும் அப்படிங்கிறத இந்த அருந்ததி ராய் கைதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதை பற்றி தொடர்ந்து எல்லாரும் எல்லா இடத்துலையும் பேசுங்க. பேச பேச தான் இந்த செய்திகள் வெளியே எல்லோர் மத்தியிலும் போய் சேர்ந்து ஒரு விழிப்புணர்வு வரும். நாம் பேசி என்ன சார் ஒரு ஆயிரம் பேர் பார்த்துருவாங்களான்னா அந்த ஆயிரம் பேர் நீங்கள் Whatsappல் ஃபா ஃபார்வேர்ட் பண்ணுங்களேன் இந்த செய்திகளை, அப்படியாவது இந்த செய்திகள் போய் சேரட்டும்னு சொல்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.